நல்வினை தனை நாடி நாரண புகழ் பாடி நல்வினை தனை நாடி
நாரணன் புகழ் பாடி
பல்வினை போக்கின வரதனையே நாடி
வல்வினை போக்கிட வரதனையே நாடி
வானவர் போட்டினை ஞானமுணர்த்திடமோ நலனை கொருகாரனே வானவர் போட்டினை ஞானமுணர்த்திடமோ நலனை கொருகாரனே முக்கிதர ஒரு வித்துக்கு முன் முகி மீனை குடேன பூரணனே மூவரி நடுவாய் யாத்திரம் பொருளாய் மூவரி நடுவாய் யாத்திரம் பொருளாய் மூயந்தோன் அருள் நிறைந்தொற்புமே அலந்தோனுனை முயந்தோன் அருள் நிறைந்தோற்புமே அலந்தோனுனை முயந்தோன் அருள் நிறைந்தொற்புமே அலந்தோனுனை முயந்தோன் அருள் நிறைந்தொற்புமே அலந்தோனுனை பாடின
பாடிட பல நினைப்பான் பறந்தாமல் அவள்
பாதபணி போர்க்கே
வருஷமோ பறந்தாமல்.
பாடிட பயனளிப்பார். உலகினை காக்கப்பத்து அவதாரோ மாதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் எனு நாமம்.
உலகினை காக்க 10 அவதாரம் அதில் உயர்ந்தது ஸ்ரீராம எனும் நாமோ.
அறிவு புகட்ட ஒரு அவதாரம்
அறிவு புகட்ட ஒரு அவதாரம்
அறிவு புகட்ட ஒரு அவதாரம் நமக்கு ஆக்கி தந்தான் கீதை எனும் பாதம்.
ஆட்சி தந்தார் கீதம் எனும் கீதம்
பாரினை போக்க வேண்டி பார்க்கடலில் துயின்றி பாரினை போக்க வேண்டி
பார்க்கடலில் துகிந்து
பாக்கியவதி லட்சுமி தன்னை மார்பில் அணிந்து
பாய்க்கவதி லட்சுமி தன்னை மார்பில் அணிந்து
பணிவோர்கர ஒருவரந்தாமா குயனே மாயன யாழும் ஸ்ரீராமா பணிவோர்கர ஒருவரந்தாமா குயனே மாயன யாழும் ஸ்ரீராமா ஸ்ரீராமாயாம்
ஸ்ரீ ராமா.
ஸ்ரீராமா. நாராயணன். ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக. நான் இன்று காலை எழுந்து காலைக்கடங்களை முடித்துக் கொண்ட கைலாயம் என்ற வரமல் ஞானம், வரமல் காட்சி, வரமல் இன்பம், வரமல் ஆற்றல் நாமம் தோத்திரமை ஞாயின்மை சொல்லக்கூடிய எட்டு குடோட ஈசனாய பரமசிவனை பார்த்து ஆசி பெற்று பின்று சக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி என்று சொல்லக்கூடிய ஆதி பராசக்தியை கண்டுவணங்கி அவர்களா சிறுபத்தவதார கதாநாயகன் எனது பாட்ட மகாவிஷ்ணு அவரையும் கண்டு வணங்கி நல்ல ஆசிலை பெற்று 16 செல்வங்களுக்கும் அதிபதியாகப்பட்ட மகாலட்சுமி அவர்களையும் கண்டு வணங்கி நல்ல ஆசையை பெற்று படைப்பு தொழிலுக்கே சொந்தக்கார் என் பிரம்மா அவரையும் கண்டு வணங்கி நல்ல ஆசையை பெற்று சொல்வாக்கால் மனிதனுக்கு செல்வாக்கு கிடைக்க வேண்டும், ஆனால் அது நல்வாக்காக அமைய வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழக்கூடியவள் 64 கலைகளை சொந்தக்காரி கலைவாணி தாயை கண்டு வணங்கி நேராக வந்து கொண்டிருக்கும் கால் படைப்பு தொழிலை தொடங்க வேண்டும் என்பதற்காக எனது தந்தை பிரம்மா முதலிலே நால்வரை தோற்றி வைக்கிறார், அடுத்து 10 பேரை தோற்றி வைக்கிறார். அதிலே நாரதகப்பட்ட நான் படைப்பு தொழிலில் ஈடுபடவில்லை என்ற காரணத்திற்காக பூமியிலே பிறப்பாயாக கந்தர்வனாக பிறப்பாயாக என்ற சாபத்திற்கு இணங்க பூமியிலே பிறந்தேன், கந்தர்வனாக பிறந்தேன், பல இன்னல்களை அனுபவித்தேன். இப்படி பல இன்னல்கள் அனுபவித்து மறுபடியும் என் தந்தையாகப்பட்ட பிரம்மதேவனுக்கு மகனாக வளைக்கப்பட்ட வருங்காலத்தில் எனது அண்ணன் கணக்கு செய்தால் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் உனது சிரமானது 1008 சுக்குகளை வெடிக்கும் என்பது என் அண்ணன் தக்கன் எனக்கிட்ட சாபம். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு இடத்தில் தங்கக்கூடாது என்ற சாபத்தையும் பெற்ற மன்னா இன்று என் கழகத்திற்கு ஒரு எங்கேயும் கிடைக்கவில்லை என்று நினைத்திருந்தேன். ஆனால் அந்த மனத்தை பார்க்கும் பொழுது உறுதியாக இறுதியாக எமது கழகத்திற்கு வழி கிடைக்கும் போல் தோன்றுகிறது. சரி, வேண்டில் வேண்டாம் என்று காத்தல் தொழிலை கடமை என கொண்டு எதிலும் எங்கும் எப்பொழுதும் வியாபித்துக் கொண்டிருக்கும் இறைவனும் செல்வம் 16 வகையிலும் சித்திர பதுமையாக வீற்றிருக்க மகாலட்சுமியின் கணவனும் நல்வினை தீவினை சொல்லப்பட்ட இருமைக்கு ஏகாதமாக உயிர்களை படைக்கும் பிரம்மனுக்கு தந்தையும் நாரதா கலகப்பிரியா என்று சொல்லப்பட்டு எனக்கு பாட்டமாகிய சாத்தா விஷ்ணு மதுசூதனன் திருமால் பெருமாள் என்பது போன்று காரண காரிய பெயர்களை கொண்ட நாராயணனை நினைப்பதோடு அல்லல்வோம் வழிபணிவோம் அன்னை வீட்டில் பந்த தொழிவோம் போகா திரும்போம் நல்ல குணமதிக மாமரோனை கோபுரத்தில் வீட்டிருக்கும் கணபதிக்கு எதுள்ளதாக்கால் என்று சொல்லியிருக்கின்றார்களே. கணபதியை வணங்கி அவரை இணங்கி யாம் கழகத்தை துவங்கி ஆக வேண்டிய கருத்தை பார்க்கலாம். நாராயண. ஹலோ. ஓரானை கண்டை உமையான் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினான்.
வாராத புத்தி வரும், புத்திர சம்பத்து வரும், சித்தி தரும் தாய்.
வித்தை வரும், சக்தி தரும், சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் அதன் துணையாலே சுமங்கூடும் தொடர்ந்து
பிள்ளையார் சொல்லி போட்டு செயலனவும் தொடங்கு, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார்
பிள்ளையார் துளி போட்டு செயலதுவும் தொடங்கு. அழியாத பெரும் செல்வம் அவனே,
அழியாத பெருஞ்செல்வமாவனே.
தில்லையானந்த கோத்தனின் மகனே,
தில்லையானந்த கூத்தனின் மகனே.
பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு.
பிள்ளையார் சொல்லி போட்டு செயலடமோ தொடங்கு.
வழியின்றி வேலனவன் திகைப்பான், குறவள்ளியமை கைபிடிக்க துடிப்பான்.
வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவல்லி அவள் கைபிடிக்க துடித்தான்.
மறந்து விட்டான் அண்ணனையே நினைப்பான்,
மறந்துவிட்ட அண்ணலையை நினைத்தான்,
மறுகணத்திலே மகிழ்ச்சியினை திளைத்தான்.
மறுகணத்திலே மகிழ்ச்சியிலே திகைத்தான்.
பிள்ளையார் துணி போட்டு செயலதுவும் தொடங்கு.
பிள்ளையார் சுழி போட்டு செயலதமும் தொடங்கு.
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை.
கேட்டவரும் கொடுக்கவரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை.
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்
ஆட்டம் என்ன மாட்டம் என்ன அனைத்தோ,
அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்?
கணேசன் ஆட்டம் இன்று எவ்வாறு நடக்கும்?
பிள்ளையார் துணி போட்டு செயலதுவும் தொடங்கு.
பிள்ளையார் சுழி போட்டு செயலதமும் தொடங்கு.
தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வருத்துயர் யாவும் நின்று தடுக்கும்.
தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வருந்துயர் யாவும் உள் நின்று தடுக்கும்.
அஞ்சேன் என்று ஒரு மாதம் எடுக்கும்,
அங்கே ஒரு மாதம் எடுக்கும்,
அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஜொலிக்கும்.
கணேசன் அறிந்து வர அருள்மணிகள் ஜொலிக்கும்.
பிள்ளையார் துணி போட்டு செயலதுவும் தொடங்கு.
அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
பிள்ளையார் சொல்லி போட்டு செயலிடமும் தொடங்கி.
காமம், குரோதம், உலப, மோக, மத மாற்றம் சொல்லக்கூடிய அறுவகை வேறறுத்து மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிபூரகம் அநாகத வசுத்தி ஆங்கியன்னு சொல்லப்பட்டு ஆறு ஆதாரங்களை மையமாக கொண்டு அவதரித்த உமையவளின் தவச்செல்வன் நெற்றிக்கண்ணன் தோற்றுவித்த வெற்றி வேலன் கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் குமரன் திருமுருகன் மால் மருகன் செந்தில் வேலவன் இந்த இடத்திலே குடிகொண்டிருக்கின்றான். இடத்திலே நமக்கு ஒரு நல்ல களம் உருவாக வேண்டும். நன்மையிலே முடியவில்லை என்பதனாலே இடத்தை பார்க்கும் பொழுது.
நாரதராக நடிக்கும் அண்ணன் பெருமாள்ராஜ் அவர்களுக்கு ஐயப்ப பக்தர்.